ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற கொய்யா தான் பார்த்தீங்கன்னா லலித் ரெட், ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கொய்யா பழம் வெரைட்டிஸ் தான். நல்ல சகப்பாக வருங்க, நல்ல ரெட்டிஸ் கலரில் ஃப்ரூட் வரும். மேலே ஃபுல்லாக க்ரீன் கலரில் தான் இருக்குங்க. ஒல்லா வந்து பார்த்தீங்கன்னா பழம் பழுக்கும் போது நல்லா ரெட் கலரில் வரும். ஒரு சூப்பரான அற்புதமான வெரைட்டி, ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா விதைகளோட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நிறைய பேர் நாட்டு கொய்யா பழம் வேணும்னு கேட்பீங்க. நாட்டு கொய்யா பழத்தில் இந்த லலித் ரெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. விருப்பப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே பாருங்கள். பூக்களோடையும் அவைலபிள் இருக்குது, காய்களோட அவைலபிள் இருக்குது. சூப்பரான செடிகள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா. யாரா தோட்டத்தை வைக்கணும், லலித் ரெட்டு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு இரநூறு டு முந்நூறு பிளான்ட்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாங்க பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மாடியில் வைக்கும்போது வந்து சின்ன தொட்டிலே கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பழங்கள் தரக்கூடிய வெரைட்டி தான் இது எல்லாமே, ஓகேங்களா. எல்லாத்துலேயுமே பாருங்கள் காய்களோடு இருக்குது. வந்து ஓவல் ஷேப்பில் வரும், நல்லா ஃபுல் ரெட்டில் இருக்கும், ஓகேங்களா. நாட்டு கொய்யா பழம் எந்த டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்குது. பழத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் வரைக்கும் பழம் வெயிட் வரும், ஓகேங்களா. உங்களுக்கு யாருன்னா தேவைப்படுச்சுன்னா லலித் கொய்யா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களுக்கு புக் பண்ணி வைக்காங்க. Thank you டால். மறக்காமல் வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.